உயிரின் வாழ்வின் அடிப்படை இயற்கை. நாம் நம்பியிருப்பதும் நம்மில் இருப்பதும் இயற்கையே. மூச்சுக்கு காற்று, தாகத்திற்கு நீர், உறைவதற்கு நிலம், ஒளிக்கு கதிரவன் போன்றவை உயிரினங்களின் முதன்மை தேவை. இயற்கையின் கூறுகளில் காற்றின் பங்கு கூடுதலானது. காற்றே எங்கும் நிறைந்திருக்கிறது. மெல்ல தொட்டு சென்றால் தென்றல், தூக்கிச் சென்றால் புயல். உயிரை உள்ளிருத்தும் காற்று ஓர் உருவம் கொண்டு பேசினால் எப்படி இருக்கும்? வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம். வாழும் உயிர்களின் உயிர் மூச்சு காற்று. காற்றை கண்ணால் காண முடியாது, மெய்யால் உணர முடியும். காற்றால் மழை, பருவமாற்றம், இசை, இலக்கியம் எல்லாம். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். அவற்றுள் காற்றையும் ஒன்றாய்ச் சேர்த்துள்ளார். நமது இயக்கத்தையும் உலக உயிர்களின் இயக்கத்தையும் தீர்மானிப்பது காற்றின் இயக்கம்தானே. அதனால்தான் திருமூலர் தன் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறியுள்ளார். பிற்கால ஔவையார் தம் குறளில் வாயுதாரணை என்னும் அதிகாரத்தில் வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று ஔவை குறள் 49இல் கூறியிருக்கிறார். காற்று, வளி, தென்றல், புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களால் காற்று அழைக்கப்படுகிறது. பருவநிலை, சூழல், வீசும் வேகம் ஆகியவற்றிற்கேற்ப காற்றின் பெயர்கள் தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேல்காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல், புழுதிக்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல்காற்று, பேய்க்காற்று, சுழல்காற்று, சூறாவளி காற்று என்று அழைக்கப்படுகின்றன. 4 திசைகளில் இருந்து வீசும் காற்றின் பெயர்களை தற்போது அறியலாம். கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயரும் உண்டு. கிழக்கிலிருந்து வீசும் பொழுது கொண்டல் என்று அழைக்கப்படுகிறது. கொண்டல் குளிர்ச்சியை தருகிறது, இன்பத்தை வழங்குகிறது, மழையை தருகிறது. கடல் பகுதிக்கு மேலுள்ள மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழைக்காற்று என்றும் அழைக்கப்படுகிறது.
மேற்கு என்பதற்கு குடக்கு என்னும் பெயரும் உண்டு. மேற்கிலிருந்து வீசும்போது கோடைக்காற்று என்று அழைக்கப்படுகிறது. மேற்கிலிருந்து அதிக வலிமையோடு வீசும். வறண்ட நிலப்பகுதியிலிருந்து வீசுவதால் வெப்பக்காற்று என்றும் அழைக்கப்படுகிறது. வடக்கு என்பதற்கு வாடை என்னும் பெயரும் உண்டு. வடக்கிலிருந்து வீசும்போது வாடைக்காற்று என்ற பெயரோடு அழைக்கப்படுகிறது. பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதைக்காற்று என்றும் அழைக்கப்படுகிறது. தெற்கிலிருந்து வீசும்போது தென்றல் காற்று என்று பெயர் பெறுகிறது. இக்காற்று மரம், செடி, கொடி, ஆறு, மலை, பள்ளத்தாக்கு என பல தடைகளை தாண்டி வருவதால் வேகம் குறைந்து இதமான இயல்புடன் வீசும். இலக்கியத்தில் காற்று. காற்றானது பலவித மலர்களின் நறுமணத்தை அள்ளி வரும் பொழுது கூடவே வண்டுகளையும் அழைத்து வருவதால் வண்டொடு புக்க மணவாய்த்தென்றல் என்று சிலப்பதிகாரம் சொல்கிறது. நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும் சேர்பொருப்பில் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே என்று பலபட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூதுவில் பெண்ணொருத்தி காற்றை தூது செல்ல அன்போடு அழைக்கிறாள்.
நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே.
இவ்வாறாக இன்றளவும் இலக்கிய படைப்புகளிலும் திரையிசை பாடல்களிலும் காற்று நீங்கா இடம் பிடித்து வருகிறது. ஹிப்பாலஸ் பருவக்காற்று. கிபி முதல் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தார். அன்று முதல் யவனக் கப்பல்கள் விரைவாகவும் அதிகமாகவும் சேர நாட்டு முசிறி துறைமுகத்திற்கு வந்து சென்றன. அந்த பருவக்காற்றுக்கு யவனர் அதை கண்டுபிடித்தவரின் பெயராகிய ஹிப்பாலஸ் என்பதையே சூட்டினார்கள். ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியில் யவன கப்பல் வணிகம் பெருகிற்று. பழங்காலத்தில் கடல் கடந்த பயணங்கள் அனைத்தும் காற்றால் இயக்கப்பட்ட பாய்மரக் கப்பல்களால் தான் நிகழ்ந்தன. நளியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக கழியியல் யானை கரிகால் வளவ கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய பாடலில் சங்ககால பெண்புலவர் வெண்ணிக்குயத்தியார் வழி என குறிப்பிட்டு சிறப்பு செய்திருப்பது காற்றையே. கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார் என்பது வரலாறு. அதற்கு முன்னரே காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். ஒரு காலத்தில் குழாயிலிருந்து அப்படியே தண்ணீர் குடித்த நாம் நீர் மாசுபாடு அடைந்ததன் காரணமாக அதனை தூய்மைப்படுத்தியும் விலைக்கு வாங்கியும் குடிக்கும் நிலையில் இருக்கிறோம். இப்போது காற்றும் மாசுபாடு அடைந்து வருகிறது. தண்ணீரை புட்டியில் அடைத்து விற்பது போன்று உயிர் வளியையும் விற்கும் நிலையங்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. ஒரு புட்டியின் விலை 1000 ரூபாய்க்கும் அதிகமாகும். மழை தரும் காற்று. காற்று பருவகாலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகின்றது. தென்மேற்கு பருவக்காற்றாக, வடகிழக்கு பருவக்காற்றாக உலா வந்து மேகத்தை குளிர்வித்து மழையாக தருகின்றது. கதிரவனின் வெப்பத்தால் சூடாகி அடர்த்தி குறைந்து மேலே செல்லும் காற்று அங்கு ஏற்படும் வெற்றிடத்தை நிரப்பியும் பருவக்காற்றாக மாறுகின்றது. ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்றாகவும், அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்றாகவும் வீசுகின்றது. இவ்வாறாக மழைப்பொழிவை தருகின்றது. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மைதானே. இவ்வேளாண்மை சிறப்பதிலும் நாடு தன்னிறைவு பெறுவதிலும் காற்று பங்கெடுக்கின்றது. இந்தியாவிற்கு தேவையான 70 விழுக்காடு மழை அளவினை தென்மேற்கு பருவக்காற்றாக கொடுக்கின்றது. மழையாய் புயலாய் காற்று. வடகிழக்கு பருவ காலங்களில் தாழ்வு மண்டலமாய் தவழ்ந்து புயலாய் மாறுகிறது. ஆற்றலுடன் வீறு கொண்டு பயணிக்கத் தொடங்கினால் காற்றை தடுக்க யாராலும் இயலாது. மழையாக புயலாக தடம் பதிக்கின்றது காற்று. காற்றின் ஆற்றலை வலிமிகின் வழியில்லை என்று ஐயூர் முடவனார் சிறப்பித்துள்ளார். இதுபோன்றே மதுரை இளநாகனார் கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஆற்றலாக காற்று.
காற்று உயிர் வழி தந்து உயிர்களை காக்கின்றது. தாவரங்களின் ஒளிச்சேர்க்கையில் உணவு உற்பத்திக்கு உதவுகின்றது. விதைகளை எடுத்துச் சென்று பல இடங்களிலும் தூவுகின்றது. பூவின், தேனின், கனியின், தாவரத்தின், உயிரினத்தின் மணத்தை சுமந்து புவியின் உயிர்ச்சங்கிலித் தொடர் அறுபடாது இருக்க உதவுகின்றது. இவை மட்டுமல்ல, உங்கள் நவீன தொலைத்தொடர்பின் மையமாகவும் காற்றே உள்ளது. காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் என்னும் புதுமொழிக்கு வித்திடுகிறது காற்று. புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளமான காற்றை பயன்படுத்தி மின்னாற்றலை உருவாக்கும் போது நிலக்கரியின் தேவை குறைந்து கனிம வளங்கள் பாதுகாக்கப்பட காரணமாகின்றது. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெற்றுள்ளது என்பதும், இந்தியாவில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறது என்பதும் நமக்கு பெருமையே. காற்றை உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் 2ஆம் இடம் இந்தியாவிற்கு என்பதை அறியும் போது நமக்கு பெரும் துயரே. நீங்கள் உணவின்றி 5 வாரம் உயிர் வாழ முடியும், நீரின்றி 5 நாள் உயிர் வாழ முடியும். ஆனால் காற்று இன்றி 5 நிமிடங்கள் கூட உங்களால் உயிர் வாழ முடியாது. இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்தும் காற்றை நேசிப்பது இல்லை. ஒவ்வொரு வினாடியும் காற்று நம்மால் மாசுபடுகிறது. குப்பைகள், நெகிழிப்பைகள், மெது உருளைகள் போன்றவற்றை எரிப்பது, குளிர்சாதன பெட்டி, குளிரூட்டப்பட்ட அறை ஆகியவற்றை மிகுதியாக பயன்படுத்துவது, மிகுதியாக பட்டாசுகளை வெடிப்பது, புகை வடிகட்டி இல்லாமல் தொழிற்சாலைகளை இயக்குவது, பொது போக்குவரத்தை பயன்படுத்தாத தனிமனிதரின் மிகுதியான ஊர்தி பயன்பாடு, வானூர்திகள் வெளிவிடும் புகை என நமது அத்தனை செயல்பாடுகளாலும் காற்று பாழாகிறது. இதனால் கண் எரிச்சல், தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய் என பல நோய்கள் பரவி துன்பம் விளைவிக்கின்றன. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் பெறுவது காற்று மாசுபாடே என்பது தெரியுமா உங்களுக்கு? காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. காற்றினுடைய மேலடுக்கில் உள்ள ஓசோன் படலத்தின் மூலம் கதிரவனிடம் இருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக விளங்குகிறது. புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடந்து பருதியின் கதிர்ச்சூட்டை குறைத்துக் கொடுக்கிறது காற்று.
நம் வசதிக்காக காற்றை வைத்து குளோரோஃப்ளோரோ கார்பன் என்னும் நச்சுக்காற்றை வெளிவிடும் எந்திரங்களான குளிர்பதன பெட்டி முதலியவற்றை உருவாக்கியிருக்கிறீர்கள். அந்த நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை ஓட்டையிடுகின்றது. இதனால் புற ஊதா கதிர்கள் நேரடியாக நம்மை தாக்குகின்றன. குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இதனால் ஓர் அறிவு முதல் 6 அறிவு வரை உள்ள அனைத்து உயிரினங்களும் துன்பமடைகின்றன. கண்களும் தோலும் பாதிப்படைகின்றன. இதை குறைக்கும் விதமாக ஹைட்ரோகார்பன் என்னும் குளிர்பதனியை இப்போது பயன்படுத்த தொடங்கியிருக்கிறோம். நமது நடவடிக்கைகளால் காற்றுள் கலந்துவிடும் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகியவை மழை பெய்யும் பொழுது நீரில் கலந்து விடுவதால் அமிலமழை பெய்கிறது. இதனால் மண், நீர், கட்டடங்கள், காடுகள், நீர்வாழ் உயிரினங்கள் ஆகியவை துன்பத்திற்குள்ளாகின்றன. நமது விழிப்புணர்வாலும் காற்றை தூய்மையாக்கும் நடவடிக்கைகளாலும் மட்டுமே காற்று மாசடைவதை தடுக்க இயலும். ஒரு மணித்துளிக்கு 12 முதல் 18 முறை மூச்சுக்காற்றாய் நாம் வெளிவிடும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு நமது நுரையீரலுக்கு தேவையான உயிர் வளியை தரும் காற்றின் தோழனான மரங்களை வளர்ப்போம். மேம்பட்ட குப்பை மேலாண்மையை மேற்கொள்ளுங்கள். பொது போக்குவரத்துக்கு முன்னுரிமை தாருங்கள். மின்னாற்றலால் இயங்கும் ஊர்திகளை மிகுதியாக பயன்படுத்துங்கள். கச்சா எண்ணெய், நிலக்கரி முதலிய புதை வடிவ எரிபொருளை தவிருங்கள். வீட்டுச் சமையலுக்கு விறகுகளை பயன்படுத்துவதை கைவிடுங்கள். நாம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். காற்றை அந்த ஒரு நாள் மட்டும் கொண்டாடினால் போதாது, ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும். ஆம், காற்றை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். இதுவே காற்றின் ஆசையாகும். இதுவே நமது எதிர்கால நலனும் ஆகும். இவ்வாறு காற்று சொன்னதை உங்கள் காதிற்கு சொல்லி வைத்தேன். அதை காற்றோடு கலந்து விடாமல் மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். புதிய உலகை படைப்போம். தூய காற்று அடுத்த தலைமுறைக்கும் வீசட்டும்.